எப்பயுமே தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டுமே பாதுகாப்பாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்ச ஒரு மான்ஸ்டர் அதோட படைகளை பில்டு பண்ண போகுதா? இது எனக்கு தெரிஞ்ச எக்ஜுன் ஹாவை மொத்தமாக மாற்றிடும். இல்லை அது மட்டும் இல்லை, ப்ரீவியஸ் லைஃபோடு எனக்கு தெரிஞ்சிருந்த ஃபியூச்சர்லேருந்து இது மாறி இருக்கு. அதுக்கப்புறம் எக்ஜுன் ஹாவை பற்றிலாம் எனக்கு முழுசாக தெரியாது. ஆனால் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பிளட் கல்ட் திரும்பவும் செயல்பட ஆரம்பித்தப்போ பல உத்தரவுகள் அவனுக்கு வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் அவன் தனியாக தான் செஞ்சான். அவன் ஒரு நாள் கிரேட்டஸ்ட் கான்குரர் கிங் கியூன் ஜிங் அவரை ஃபேஸ் பண்ணான். அப்போது அங்கே நடந்த ஃபைட்டில் அவனோட வலது கையை இழந்தான். இதுதான் ஆறு வருடத்துக்கு அப்புறமா அவனுக்கு நடக்க போகிறது. இதை கேட்ட சோடமும், அப்படின்னா இனிமேல் நடக்க போகிற விஷயங்கள்லாம் வேற மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா? இது நம்ம ஹீரோவும் ஆமாம் அப்படிதான் நினைக்கிறேன், அது அப்படிதான் முடிஞ்சிச்சு. எக்ஜூன் ஹாகிட்ட சொந்த ஃபோர்ஸஸ் கூட இல்லை, அவனுக்குன்னு உதவி செய்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்களை பார்த்தா ரொம்ப மாறி இருக்கு. நான் லோ ரேங்க் இனிஷியேட்டாக இருக்கணும், ஆனால் நான் தான் ரிவைடு ஃபோர்த்தோட ஒரு அப்ரெண்டிஸ். ஈவன் எனக்கு பிளட் கார்டோட டிஸ்னன்ட் கூட கூட ஒரு கனெக்ஷன் இருக்குது. நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தாலும் எதிர்காலம் அப்படின்றது மாறிடுச்சு. அதனால் இனிமேலும் இப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் வரலாம், நான் அதுக்கு தயாராகணும். அதுக்கப்புறம் நினச்சோனும் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பில்ல அப்படின்னு சொல்கிறான். அது நம்ம ஹீரோவும் ஆமாம் அப்படிதான், எக்ஜோன் வந்து அவனோட ஃபோர்ஸை உருவாக்குனதும் நான் அவனோட அப்ரெண்டிஸாக இருக்கிறதுனால நான் டாப்புக்கு போக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்கணும்னா நான் முதல்ல மாஸ்டர் ஆகணும். இப்போ நான் தியானம் பண்ணுற போது தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியையும் ரெகுலர் எனர்ஜியையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியாது. ஆனால் அது ரெண்டுமே ஒன்றா இருக்க முடியும். அதாவது என் உடம்புல அது ரெண்டுமே ஒன்றா இருக்க முடியும். ஆனால் என்னோட ரத்த நாளங்களை ஓடிட்டு இருக்க சூட்டையும் குளிரையும் என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னா என்னோட வளர்ச்சி அது வந்து மெதுவாக தான் இருக்கும். என்னோட க்ரோத் அப்படின்றது ஸ்லோ தான். அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்ட ஷைனிங் ஸ்டார் கிளானோட டெக்னிக் மட்டும் இதுக்கு போதாது போல அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும் நாம் யோசிக்காத காட்லைக் டெக்னிக், அதாவது தெய்வீக கலை எதனா இருக்கா அப்படின்னு சோடம் வந்து நேம்சன் கிட்ட கேட்குறேன். அதுக்கு நேம்சனும் என்னோட previous owner lower speed core இழந்ததால அதோட தொடர்புடைய எந்த டெக்னிக்கும் எனக்கு தெரியாது.
ஆனால் வைன்ஸ்.
அதாவது நரம்புகள் தான் பிளட்டையும் எனர்ஜியையும் எடுத்துகிட்டு போகிற ஒரு பாதை. நான் என்ன யோசிக்கிறேன்னா அதை நம்ம வேகப்படுத்தினா உனக்கு உதவும் போல இருக்கு அப்படின்னு நேம்சோன் சொல்கிறான். அது நம்ம ஹீரோவும் என்னது ரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துறதா? ம் நீங்கள் ரெண்டு பேரும் என்னால் நினைக்க முடியாத விஷயத்தெல்லாம் சொல்கிறீங்கடா, நீங்கள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெக்னிக் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஜவாபே கிட்ட போயிட்டு நீ எனக்கு கோல்டன் பிளட் ஃபார்ம் டெக்னிக்கை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அது ஜவாபேக்கும் இல்லை அது முடியாது பிக் ப்ரோ, ஏன்னா எங்கள் மாஸ்டர் வந்து எந்த நிலையிலையும் வேறு யாருக்கிட்டேயும் நம்ம டெக்னிக்கை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ம் சரிதான், அவரே சொல்லியிருக்காருன்னா அது நியாயம்தான், ஆனால் மாஸ்டர் எப்போ வருவாருன்னு தெரியல, அதனால தான் கேட்கலாம்னு தோணுச்சு.
அதுக்கு ஜவாபிக்கும் அவர் வழக்கத்தை விட ரொம்ப பிஸியாக இருக்காரு போல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் what a shame, நான் உங்ககிட்ட டெக்னிக்கை கற்றுக்கணும்னு நினச்சேன், அப்படின்னா தான் நம்ம பெரியவங்க சின்னவங்க அப்படின்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் நம்ம எல்லாரும் சமமாக இருக்கலாம்னு நினச்சேன். ம் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போகும்போது ஜவாபுக்கு நம்ம ஹீரோவோட காலை பிடிச்சி, இரு, நீ தான் ஃபைனலாக உன்னோட ஸ்பிரிட் கோரை ரீஸ்டோர் பண்ணிட்டியே, அதுக்காச்சும் நீ ஒரு டெக்னிக்காச்சும் கற்றுக்கிட்டாகணும்ல, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாஸ்டர் தானே, நம்ம மாஸ்டர் இதெல்லாம் புரிஞ்சுக்குவார் அப்படி தானே my friend அப்படின்னு சொல்கிறான் ஜவாபேக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள இன்னும் ஒரு சிம்பிள் காய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே, அட நிச்சயமா நிச்சயமா நம்மளாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்களா இருக்கும்போது நமக்கு நடுவில் எதுக்கு இந்த மாதிரி செவுர்லாம் my friend அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நான் கேட்டதோட முக்கியத்துவத்தை இவன் இன்னும் புரிஞ்சிக்கல போல, நான் என்ன நினைக்கிறேன்னா இவன் இன்னும் சின்ன புள்ளியாவே இருக்கான், ஆனா அதான் எனக்கு நல்லது. மூணு நாளைக்கு அப்புறமா நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இது டெஃபினட்டா ஒர்க் ஆகுது, என்னோட எனர்ஜி இப்போ வேகமா ஸ்டோர் ஆகுது, அதுக்கப்புறம் நான் தியானம் பண்ணும்போது சூடும் குளிரும் என்னோட ஸ்பிரிட் கோரை சுத்தி வர்றதை நான் உணர்றேன். ஆனா இது எனக்கு நான் ஒரு முறை பாறை மேல இருந்து கீழே தலைகீழ தொங்கிட்டு இருந்தப்போ என் உடம்புக்குள்ள இருந்து எழுந்த ரத்த அலை மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த டெக்னிக்கை ஹேண்டில் பண்ணணும்னா ஒரு ஸ்பெஷல் பாடி டைப், அதாவது சிறப்பு உடல் அமைப்பு வேணும்னு சொல்லுவாங்க, அது எனக்கு இப்போ புரியுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இதை இப்போ வேற டெக்னிக் கூட சேர்த்து பயன்படுத்தணும் போல. ம் யாரோ என் பக்கத்துல இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கலான்னு போகும்போது ஒரு பொண்ணும், ஹலோ சார், உங்க நேரத்துல கொஞ்சம் நேரம் பேசலாமா, ஆறாவது ரத்த நட்சத்திரம் உங்களை வர சொன்னாங்க, உங்களை அவங்க சந்திக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் என்னது சிக்ஸ்த் பிளஸ் ஸ்டார் என்ன மீட் பண்ணுமா. அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணா மெயின் ஹாலுக்கு பக்கத்துல இருக்க ஆறாவது ரத்த நட்சத்திரத்தோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்க ஒருத்தங்க, நீ அந்த லேடியோட சீலுக்காக பந்தயம் வைக்கிற அளவுக்கு போயிட்டியா, ம் உன்னோட துணிச்சலை பார்த்து நான் அசந்து போயிட்டேன் அப்படின்னு சிக்ஸ்த்து பிளஸ்டாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அப்போது லேடியோன் எங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சிக்ஸ்த் பிளஸ்டாரும் அவங்க இப்போ பிஸியான வேலையில் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளஸ்டாரும் சீலை கொடுக்கும்போது அவங்க விரல் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ அவ அவளோட விரலை கட் பண்ணிக்கிட்டா இல்லையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சோடமும் ஒருவேளை அந்த ஹீலர் தான் அவளோட விரலை இணைச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் அவரால் மரணத்தை தவிர மிச்சம் எல்லாத்தையும் குணப்படுத்த முடியும்னு சொன்னாங்க, ஆனால் கட் பண்ண விரலை திரும்பவும் ஒட்ட வைக்க முடியும்னு யார் நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சோடமும் இது உண்மையே இம்ப்ரெசிவா இருக்கு, அப்படின்னா தலை துண்டா போனா கூட ஒட்ட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறான். அது நம்ம ஹீரோவும் சோடம் அப்படி எதனா ஆச்சுன்னா அவங்க செத்துருவாங்க சோடம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட கையை சிக்ஸ்த் பிளஸ்டாரும் பிடிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகிட்டு என்ன சொல்றானா, நான் ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்க என் கையை வேகமா பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இப்போ அவளோட எனர்ஜி என் கை வழியா என் உடலுக்குள்ள போறதை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஹீரோ வெளியே மே மேடம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்களும் வாயை மூட்டு அமைதியாரு, இது உன்னோட நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட லைஃப் ஃபோர்ஸை நான் நினைச்ச அளவுக்கு பயன்படுத்தல போல இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் ஷாக்கு. அதுக்கப்புறம் அவங்க இந்த மெடிக்கல் ஹெர்ப்ஸை எடுத்துட்டு போ, இது உன்னோட லைஃப் ஃபோர்ஸை ரெக்கவர் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள ஹா லேடியோன் ஹா தான் இதை எனக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க போல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அவங்க ரொம்ப கவனமானவங்க அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினைச்சிட்டு இருக்கும்போது சிக்ஸ்த் பெஸ்டாரும் அந்த சீலை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தி அதை வீணாக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன், சிக்ஸ்த் பெஸ்டார் மாதிரி இருக்க பவர்ஃபுல்லான ஆளுங்களால கூட என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜியை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே இப்போ நான் கிளம்புறேன் சிக்ஸ்த் பெஸ்டார் அப்படின்னு சொல்றான். அதுக்கு சிக்ஸ்த் பெஸ்டாரும் நீங்க என் கூட ஒரு பந்தயம் போட விரும்புறீங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் மேடம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்களும் கவலைப்பட வேணாம், அந்த சீலை நான் உங்ககிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்கல, நான் அவளோட மாஸ்டர், அதாவது குருவா இருக்கிறதுனால அவளுக்காக உன்னை கொஞ்சம் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அவ அந்த சீலை வேணான்னு சொல்றதால தான் எனக்கு இது இன்னும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் வெளியில உங்களை மாதிரி ஹையர்அப்ஸ் கூட, அதாவது உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க கூட என்னால எப்படி பந்தயம் போட முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்களும் நீ வின் பண்ணனா ரிவைடு ஃபோர்த்தோட அளவுக்கு இல்லைனா கூட என்னோட டெக்னிக்கை நான் உனக்கு ஒன்று கத்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இவ என்ன நினைச்சிட்டு இருக்கா, இவ இப்படிலாம் சொல்றதுனால இவ பேச்சுக்கு மயங்கி அவ சொல்றதுக்கு நான் ஒத்துப்பேன்னு நினைக்கிறாளா அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு வெளியே என்னை மன்னிச்சிருங்க, உங்களோட எபிலிட்டிஸ்க்கு ஆசைப்பட்டு நான் பந்தயம் போட துணிய மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்களும் ஒரு வேளை நான் ஜெயிச்சேனா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் யாரா இவன் என்னை பேசவே விட மாட்றா அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்களும் நீ நெக்ஸ்ட் டைம் ரிவைடு ஃபோர்த்தை பார்க்கும்போது என்னோட ஆஃபர் பத்தி இன்னும் ஒரு முறை யோசிக்க சொல்லு, அதுதான் என்னோட வின்னிங் கிஃப்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இது ரொம்ப சுலபமான விஷயம் இல்லையா, நான் சொல்ல போனா இது வந்து ஒரு நல்ல சான்ஸ் அப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள ஸோ இதுதான் அவளோட நோக்கமா, எப்படியாவது அக்ஷன்ஹாவோட மனசை மாத்தி அவளோட ஆஃபருக்கு சம்மதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் சோடமும் டேய் இதனால உனக்கு எந்த வழியிலையும் லாஸ் இல்லைல்ல அப்படின்னு கேட்குது. அது நம்ம ஹீரோவும் இது டெஃபினட்டா ஒரு நல்ல டீல் தான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குல்ல, இன்னும் எதுவும் முடிவாகலையே, அந்த பந்தயம் என்னன்னு பொறுத்து தான் மற்ற எல்லாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் வெளியில நம்ம ஹீரோ ஸோ அந்த பந்தயம் தான் என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்களும் நான் ஆல்ரெடி ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நடந்து வந்துட்டு இருக்க அந்த பொண்ணும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார், கடைசியில் பிளட் கல்ட்டில் சேர்றப்ப பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம், நான் இப்போது சிக்ஸ்த்து பிளட் ஸ்டாரோட அப்ரெண்டிஸாக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் தீவிரமாக யோசிச்சுட்டு நம்ம ஹீரோக்கு எதுவும் ஸ்ட்ரைக் ஆகலை. அதனால நம்ம ஹீரோ அவங்ககிட்டயே நம்ம எப்போனா ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணியிருக்கோமா, நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் என்ன இது ரொம்ப மோசம், இதோ இந்த முறை, இதோ அந்த முறை, அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த முறை, இந்த மாதிரி நம்ம ஒன்றா தான் இருந்திருக்கோம், ஆனால் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டே ஹாஹா எனக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது, ஆமால உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள நான் என் உசுருக்கு போராடிட்டு இருந்த அந்த நேரத்தில் நானா உன் மூஞ்ச பார்க்கவா முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளஸ்டாரோ உங்கள் ரெண்டு பேருக்கு ஏற்கனவே ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா, விதி சில நேரங்களில் ரொம்ப வித்தியாசமான வழியில் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ பேர் வந்து ஹே ஹவா டேம், நான் இவளை மூணு நாளைக்கு முன்னாடி தான் என்னோட அப்ரெண்டிஸாக ஏற்றுக்கிட்டேன், இவளுக்கு நான் இங்கே தான் ட்ரைனிங் கொடுக்க பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள ஹே ஹவா டேமா, அவளோட முகத்தை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை, ஆனால் அவளோட நேம் அதை நான் இங்கேயே கேட்டிருக்கேன். ஆமாம், இவ லோ ரேங்க் இனிஷியேட்டாக இருந்துக்கிட்டே சிக்ஸ்த்து பிளஸ் ஸ்டாரோட அப்ரெண்டிஸ் ஆனவ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் அவள் இனிஷியேட்ஸ் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருந்தா, ஹாட் டாப்பிக்காக இருந்தா. ஆனால் இப்போ அவளை பார்க்கும்போது அவள் இன்னும் குழந்தை மாதிரி தான் இருக்கா அப்படின்னு நம்மளோட ஹீரோவும் நினைக்கிறான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளஸ் ஸ்டாரும் இன்னும் ஆறு மாசத்துல ரேங்கிங் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும், அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நான் இந்த குழந்தைய ஹையர் ரேங்க் வாரியாராக உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேம்ஜோனும் என்னது ஹாஃப் இயர்க்குள்ளே டாப் ரேங்க் வாரியாராக ஆக்கணும்னு சொல்கிறா, அவளுக்கு என்ன அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் இது வந்து ஒரு திமிரான அறிவிப்பு தான். மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது ஏன் எல்லாரும் சிறந்த மாஸ்டர்ஸே தேடுறாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு நல்ல மாஸ்டரால தான் அவனோட ஸ்டூடெண்ட்குள்ளே இருக்க உள்ளார்ந்த திறமையை வெளியே கொண்டு வர முடியும். என்னோட மாஸ்டர் அக்ஷன் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக்கு தான், ஆனாலும் அவர் என்னை மாஸ்டர் ரேங்க் அடைய சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வெளியே சரி அந்த பந்தயம் தான் என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்களும் அது வந்து சிம்பிள் தான், யார் முதல்ல ஹையர் ரேங்க் வாரியார் ஆகுறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம ஹீரோவுக்கும் ஷாக்கு, அந்த பொண்ணுக்கு ஷாக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒருவேளை நாங்கள் ரெண்டு பேருமே சேம் ரேங்க் அடைஞ்சோன்னா, அப்படி இல்லைன்னா நாங்கள் ரேங்கே அடையலைனா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவங்களும் ஓ அது வேறு இருக்குல்ல, அப்படி எதனா நடந்துச்சுன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஃபைட் வைப்பேன், நீங்கள் ரெண்டு பேரில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அதுக்கு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்லாம் இப்படி தான் யோசிப்பாங்களோ, ம் இது வந்து ஆபத்தான முடிவு தான், பட் இருந்தாலும் இது வந்து என்னோட மோட்டிவேஷனுக்கு உதவும், ஏன்னா நானும் மாஸ்டர் ரேங்க் அடையணும்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நல்ல சான்ஸ் தான், ஏன்னா சிக்ஸ்த்து பெஸ்டார் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஆளுங்க கிட்ட இருந்து ஸ்கில்லு கிடைக்குது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் நான் ஒரு வேளை தோற்று அவங்க சொன்னதை நான் இக்சோன் கிட்ட போயிட்டு சொன்னேன்னா அவர் வந்து நான் அவங்க பக்கம் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிப்பாரு. அதுக்கப்புறம் பேக் ஹஹான் பேசுகிற விதமும், red colour hair red colour eyes வச்சுட்டு இருக்க அந்த பொண்ணு பேசுகிற விதமும், அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட முகத்தை மூடாமல் இருக்கிறதையும் பார்த்தா அவங்க தான் பிளட் கல்ட்டில் அதிகமாக அதிகாரம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடி ஸ்பெய்யா உளவாளியாக இருந்த காலத்தில் நான் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்னா, நம்ம நிச்சயம் இல்லாத விஷயத்துக்காக பந்தயம் போடவே கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இப்போ இந்த நிலைமையில நான் யார் பக்கம் நின்னாலும் ஆபத்து எனக்கு தான். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், என்கிட்ட பவர்ஸ் இல்லைன்னா நான் எந்த வழியில் எந்த பக்கம் நின்னாலும் நான் இறந்துருவேன். அதனால தான் இந்த லைஃப்பில் நான் எப்படியாவது பவர்ஃபுல்லானவனாக ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். அதுக்கப்புறம் வெளியே சரி புரிஞ்சிச்சு, நான் உங்கள் சவால் ஏற்றுக்கிறேன், அடுத்த ஆறு மாதம் கழிச்சு நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளிஸ்டாரும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட யூன்ஹாவும் அப்படின்னா அவன் இதை ஏற்றுக்கிட்டான், அக்செப்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பிளிஸ்டாரும் இப்போ இவங்களுக்கு வந்து மூணு நேம் இருக்குது. ஒன்று வந்து இது, இன்னொன்று வந்து பேக் ஹஹான், இன்னொன்று வந்து பிளட் which. அதுக்கப்புறம் இவங்களும் அந்த ரிவைடு ஃபோர்த்துக்கு பொறுமை இல்லை போல, ஏன்னா அவனோட கையை நான் பிடிச்சி பார்க்கும்போது அவன் நரம்புல பாயிற எனர்ஜியை பார்த்தா அவன் எலிக்சர் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அப்ரெண்டிஸ் ஏ ஹவாடமும் என்னது ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ் எலிக்சர் யூஸ் பண்ணுறானா அப்படின்ற மாதிரி அவங்க ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பெஸ்டாரும் அவன் நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் புத்திசாலி இல்லை போல my lady. ஏன்னா இந்த பந்தயத்துல மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோன்னா நம்ம பக்கம் எக்சுன்ஹாவை சுலபமா வர வச்சிடலாம் அப்படின்னு சிக்ஸ்த் பிளேஸ் ஸ்டாரும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் யூன்ஹாவும் எனக்கு அது தெரியல, உன்னால முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பேக்ஹா, ஆனா அவன் தோக்குற பந்தயத்தை போடவே மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த் பிளேஸ் ஸ்டாரும் கவலைப்பட வேணாம் my lady, அந்த குழந்தைத்தனமான எபிலிட்டிஸை வச்சுலாம் நம்மளை தோக்கடிக்க முடியாது, ப்ளீஸ் இதை நீங்க என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட பெஸ்ட்டை காமிப்பில்ல ஏ ஹவா அப்படின்னு கேட்குறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட. அதுக்கு ஏ ஹவாவும் ஏ எஸ் அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.